அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே முதல்ல தோன்றின கோயில் அப்படின்ற சொல்லப்படுகின்ற மிக பழமையான கோயில் உத்திரகோசமங்கை சிவ ஆலயமாகும். உலகிலேயே சிவபெருமானுக்கு என்று முதலில் உருவாக்கப்பட்ட ஆலயம் இந்த ஆலயம்தான். நவகிரகங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே உருவான ஆலயமும் இதுதான். நான்கு யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே உருவாக்கப்பட்ட கோவிலும் இதுதான். ராமாயண காலத்திற்கு முன்பே இந்த ஆலயம் புகழ்பெற்று விளங்கியது. அதே போலவே உலகிலேயே முதல் மரகத நடராஜர் சிலை இருக்கிறதும் இந்த ஆலயத்தில் தான். இதில் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் சந்தன காப்பு களைஞ்சி அந்த மரகத திருமேனியை நம்மால் தரிசிக்க முடியும். சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது இந்த ஆலயத்துக்கு. அந்த சமயத்தில் மட்டும் சுமார் நான்கு நாட்கள் வந்து இந்த மரகத திருமேனியை பக்தர்கள் தரிசிக்கிறதுக்கு முடிஞ்சுது. இந்த ஆலயத்தில் எப்படி இந்த மரகத நடராஜர் சிலை தோன்றியது, அதை யார் வந்து நிறுவினது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராமேஸ்வரம் போகிற வழியில் மண்டபம்னு ஒரு மீனவ கிராமம் இருக்குது. அங்கே வந்து மரைக்காயர் அப்படின்ற ஒரு மீனவர் வந்து வறுமையில் வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் ரொம்ப நம்பிக்கையோட உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமியை தினம் வழிபட்டுக்கிட்டு வராரு. தினந்தோறும் பாய்மர படகுல கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து வியாபாரம் செஞ்சு அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வராரு. ஒரு நாள் மரக்காயர் வந்து கடலில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கடலில் சூறாவளி காற்றோட பேய் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அதில் அவரோட பாய்மர படகு நிலை குலைந்து எங்கேயோ அடிச்சிட்டு போகுது. அது எங்கே போகுதுன்னு இவருக்கு தெரியல. அப்படியே ரொம்ப தூரம் போன பிறகு படகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மேலே மோதி நின்றுடுது. அதில் வந்து இந்த படகு மோதினதால் அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிஞ்சிட்டு வந்து மூன்று துண்டுகளாக இந்த படகுல விழுந்துடுச்சாம். பாறை சரியறதுக்காகவே காத்திருந்தது மாதிரி அது வரையிலையும் அடித்து துவைச்சிட்டு இருந்த பேய் மழை உடனே நின்றுடுச்சாம். மரைக்காயர் வந்து அதிர்ச்சியிலேருந்து மீண்டு மண்டபம் நோக்கி நம்ம திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அவருக்கு எந்த திசையில் இருக்கிறோம், எப்படி போகணும் அப்படின்றதே ஒன்றும் தெரியலையா. உடனே வந்து அவர் தினமும் வண கும்பிட்டுட்டு இருக்கிற மங்களநாத சுவாமியை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு பல நாட்கள் கஷ்டப்பட்டு படகு செலுத்திட்டு வர்றாரு. ஒரு வழியாக மண்டபம் கண்டுபிடிச்சி வந்து சேர்ந்துடுறாரு. கடலுக்கு சென்ற இன்னும் திரும்பலையே அப்படின்னு காத்திருந்த மரக்காயரோட உறவினர்கள் எல்லாம் அவரை உயிரோடு பார்த்ததுமே ரொம்ப நிம்மதியாக பெருமிச்சு விடுறாங்க. மரக்காயர் வந்து கடல்லேருந்து கொண்டுட்டு வந்தால் அந்த பாசி பறந்த பாறை கற்களை வந்து என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் அவரோட வீட்டுக்கு படிக்கல்லாக போட்டு வைக்கிறாரு. வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறவங்களும் வெளியில் வர்றவங்களும் அந்த பாறை வந்து மிதிச்சு மிதிச்சுட்டு நடந்து போகிறதால பாறை மேலே இருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் பளபளன்னு அது மின்ன தொடங்குது.
பாறை மின்றதை பார்த்த அந்த மரக்காயர் வந்து மங்களநாத சுவாமி தான் தன்னுடைய வறுமையை போக்குறதுக்கு அளித்த பரிசு இது அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மின்னும் பச்சை பாறையை வந்து அரசருக்கு நம்ம அன்பளிப்பாக கொடுத்தா நம்மளோட வறுமை நீங்கும், அரசர் வெகுமதி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட பாண்டிய மன்னரோட அரண்மனைக்கு போகிறாரு. அங்கே வந்து எனக்கு நடந்த எல்லா உண்மையும் விளக்கி சொல்லி தன்னை தாங்கிட்ட ஒரு பச்சை பாறை இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாரு. பாண்டிய மன்னரும் மரக்காயர் சொன்னதை கேட்டு உடனடியாக ஆட்கள் அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை எடுத்து வர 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 சொல்கிறாரு. அந்த பாறை கற்களையும் அது பற்றி விவரம் தெரிந்த ஆட்களை வச்சு சோதித்து பார்க்குறாரு. பாறையை சோதித்து பார்த்த அவர்கள் மன்னரிடம், நிச்சயம் இது விலை மதிப்பற்ற அபூர்வ மரகதக்கல், உலகில் வந்து வேறு எங்கே தேடினாலும் இது கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மன்னரும் வந்து மரக்காயருக்கு பச்சை பாறை கற்களுக்கு உரிய பொற்காசுகளை வெகுமதியாக அளித்து அனுப்பி வைக்கிறார். மரக்காயரை வழி அனுப்பிட்டு வந்த பாண்டிய மன்னர் இவ்வளவு விலை மதிப்பற்ற அபூர்வ மரகதக்கல்ல ஒரு நடராஜர் சிலை செஞ்சால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே நடராஜர் சிலையை வடிக்கிறதுக்கு பல இடங்கள்லையும் சிற்பிகளை தேடுறாரு. அதில் வந்து இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கிற சிவபக்தரான ரத்ன சபாபதியை பற்றி கேள்விப்பட்டு அவரை வந்து நடராஜர் சிலையை வடிக்கிறதுக்கு அனுப்பி வைக்குமாறு இலங்கை மன்னருக்கு ஒரு ஓலை அனுப்புகிறாரு. சிலை வடிக்க அந்த சிற்பியும் இங்கே வரார். வந்து சிலையை வடிக்கிறதுக்கு அந்த பாறையை பார்த்த உடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறார். மன்னர்கிட்ட தன்னால் மரகத நடராஜர் சிலையை வடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவரோட நாட்டுக்கே போயிடுறார். இதனால் மன மன்னனுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுது. அவர் மங்களநாத சுவாமி முன்னால் நின்று பிரார்த்தனை செய்கிறார். அவர் பிரார்த்தனை செய்யும்போது, மரகத நடராஜர் சிலையை நான் வடித்து தர்றேன் மன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின பா திரும்பி பார்க்குறாரு மன்னர். அங்கே வந்து மனதை மயக்கக்கூடிய வகையில் ஒரு சித்தர் நிற்கிறார். அவர் வந்து சித்தர் சண்முக வடிவேலர். உடனே மன்னரோட கவலையும் நீங்குது. மரகத நடராஜர் சிலையை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைக்கிறாரு. அதோடு அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்குறாரு. சித்தரும் அந்த பெரிய பாறையில் ஐந்தரை அடி உயர மரகத நடராஜரை ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிகவும் நுணுக்கமாக செய்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா நடராஜரோட திருக்கரங்களில் உள்ள நரம்புகள் வந்து புடைச்சிட்டு வெளியில் தெரிகிற மாதிரி வடிவமைக்கிறாரு. அது அபிஷேக காலங்களில் இன்றைக்கும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். அதை வடிவமைச்சிட்டு பாண்டிய மன்னரை கூப்பிட்டு நடராஜமூர்த்தியை ஃபஸ்ட்டு பிரதிஷ்டை செய்யுங்க, அதுக்கு பிறகு கருவறை அமைங்க அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. மன்னரும் அவர் சொன்னபடியே செய்கிறார். அதனால தான் இன்றைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி பல இயற்கை சீற்றங்களையும் தாண்டி கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லான் இங்கு காட்சியளிக்கின்றார். இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மட்டுமே நாம் காண முடியும். மற்றபடி வருடம் முழுவதும் இந்த நடராஜர் சந்தனக்காப்பு அலங்காரத்திலேயே காட்சியளிப்பார். எனவே வீதி உலா வருவதற்கும் நித்திய அபிஷேகத்திற்கும் பஞ்சலோகத்தால் ஆன மற்றொரு நடராஜர் திருமேனி இங்கு இருக்கின்றது. ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜர் இங்கு தனது பள்ளியறையில் அம்பாளுக்காக தனிமையில் நடனம் ஆடினார் அப்படின்னு தலவரலாறு சொல்லுது. இதன் பிறகே சிதம்பரத்தில் நடராஜர் நடன காட்சியை அரங்கேற்றியதாகவும் சொல்கிறாங்க. இந்த மரகதக்கல் நடராஜர் மீது சாத்தப்பட்டு எடுத்து தரப்படும் சந்தனத்தை வெந்நீரில் கரைத்து குடித்தால் தீராத நோய்கள் கூட தீர்ந்துவிடும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. இந்த ஆலயம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. ராமநாதபுரத்திலிருந்து பத்து கிலோமீட்டருக்கு முன்பாகவே மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி அதெல்லாம் தாண்டினாக்க ராமநாதபுரத்துக்கு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே வலப்பக்கமாக பிரிந்து செல்லக்கூடிய தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் போகணும். உத்தரகோசமங்கை இருப்பு பாதை சந்திப்பு, அதாவது ரயில்வே கிராசிங்கை தாண்டினாக்க ஏழு கிலோமீட்டர் தாண்டி போகணும். போனால் இந்த கோவிலை அடையலாம். சாலை பிரியக்கூடிய இடத்துல வந்து கோயில் பற்றி பெயர் பலகை வச்சுருக்காங்க. ராமநாதபுரம் ராமேஸ்வரத்திலேருந்து பேருந்து மூலமாகவும் வரலாம். இந்த பே உத்தரகோசமங்கை பேருந்து நிலையம் வந்து கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் ரயில் மூலம் வர்றதா இருந்தாக்கா சத்திரக்குடி ரயில் நிலையத்துலேருந்து இங்கே வரணும். சத்திரக்குடி ரயில் நிலையம் வந்து கோவில்லேருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அருகிலுள்ள விமான நிலையம் மதுரை விமான நிலையம். இந்த கோவில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இன்னொரு பதிவில் இந்த கோவிலோட இந்த பழமையான திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மற்ற சிறப்புகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.